சரி அஸ்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அல்லாஹ் உனக்கு ஷிஃபா வைக்க வைப்பான் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு நான் உன்னை வந்து டைரெக்டாக மீட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். சரிப்பா, நான் வச்சிட்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன் இந்த விஷயத்துக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லாதப்பா. எந்த விஷயத்த சொல்ற? அஸ்மாக்கு உடம்பு சரியாகணும்னு தானே துவா செஞ்ச? ஆமா, அதுக்கு தான் இன்ஷா அல்லாஹ் சொல்லாதேன்னு சொல்றேன். ஏன் என்ன சொல்ற நீ? இன்ஷா அல்லாஹ் சொல்லாம எப்படி? எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் சொல்லாம இருக்காதீங்கன்னு அல்லாவே குரான்ல தெளிவா சொல்லியிருக்கான்ல. அல்லாஹ் நான்னா தானப்பா எதுவுமே நடக்கும். அது கரெக்டு தான். ஆனா இன்ஷா அல்லாஹ் சொல்றது நமக்கு, நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்யற மாதிரி இருந்தாதான் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். ஆனா அல்லாஹ் கிட்ட ஏதாவது துவா கேட்கிறப்ப நம்ம அதுல ஸ்ட்ராங்கா நம்பிக்கையோட கேட்கணும். துவா கேட்கறதுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லக்கூடாது. இப்போ நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செய்யறப்ப யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு, எனக்கு அதிகமான பரக்கத் செய் அப்படின்னு துவா கேட்கலாம். ஆனா இந்த மாதிரி துவா செய்யக்கூடாது. யா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு, இன்ஷா அல்லாஹ் எனக்கு அதிகமான பரக்கத் செய் அப்படின்னு நம்ம துவா கேட்கக்கூடாது. இப்படி நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்லி கேட்குறப்ப அது என்ன அர்த்தத்தை தருதுன்னா, நீ விரும்பினா என்னோட பாவத்தை மன்னி, விரும்பலைன்னா மன்னிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அர்த்தம் கொடுக்குது. இப்போ நீ அஸ்மாக்கு துவா செய்யறப்ப இன்ஷா அல்லாஹ் சொல்லி கேட்டதுனால அது எப்படி ஆகும்னா, நீ விரும்பினா அவளோட உடம்ப குணமாக்கு, இல்லைன்னா விட்டுரு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் தருதுல. ஆ ஆமாப்பா, அதனாலதான் இதை பத்தின ஹதீஸே இருக்கு. நீங்கள் பிரார்த்தித்தால் வலியுறுத்தி கேளுங்கள். அல்லாஹுவே நீ நினைத்தால் எனக்கு வழங்குவாயாக என்று சொல்ல வேண்டாம். வலியுறுத்தி கேட்பது இறைவனை நிர்பந்திப்பதாகாது, ஏனெனில் அவனை நிர்பந்திப்பவர் யாரும் இல்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதனாலதான் நீ இனிமேல் துவா கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் சொல்லாதேன்னு சொன்னேன். ஓ அப்படியா, மாஷா அல்லாஹ், இதுல எவ்வளோ விஷயம் இருக்கா. அப்புறம் இன்னொரு விஷயம், உன்னை யாராவது எங்கேயாவது கூப்பிட்றாங்க இல்லை நீ போலான்ட்டு இருக்க அப்படிங்கிறப்ப நீ வந்து கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் சொல்லி தான் நீ வந்து எதா இருந்தாலும் சொல்லணும். ஏன்னா இறைவன் நான்னா தான் நம்மளால அந்த செயலை வந்து செய்ய முடியும். இப்போ உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆ அல்ஹம்துலில்லாப்பா, எனக்கு புரிஞ்சது. நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யற மாதிரி இருந்தா கண்டிப்பா இன்ஷால்லா சொல்லணும். ஆனா அல்லாஹ் கிட்ட நம்ம உதவி தேடும் போது நம்ம இன்ஷால்லா சொல்லக்கூடாது. இது தானே சொல்ல வர? ஆமாப்பா, அதேதான்.